Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சாஃப்டான ஜவ்வரிசி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை உடையாமல் பூரணம் எதுவும் வெளியே வராமல் எப்படி பர்ஃபெக்டான கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு 1 கப் அளவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இது 1/4 கேஜி அளவு. இது மாவு ஜவ்வரிசி. வாங்கும்போது மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்குங்க, எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். ஜவ்வரிசியை நார்மல் தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஜவ்வரிசியில் தூசி மண் ஏதாவது இருந்தால் வந்துடும். ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்துடுங்க. இப்போ ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது உள்ள சூடான தண்ணி, ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஜவ்வரிசி நல்லா ஊறி வரணும். அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போ பூரணம் பண்ணுறதுக்கு 1 கப் அளவு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இது 100 கிராம். மிதமான தீயில வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுந்ததும் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வேர்க்கடலை நல்லா ஆறுனதும் இதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பல்ஸ் மூடில் 4-5 பல்ஸ் விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். எந்த அளவு வேர்க்கடலை எடுத்தோமோ அதே அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொரகொரப்பாக அரைச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துடலாம். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக வரும். பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். அரை மணி நேரம் ஆகியிருக்கு. தண்ணி எல்லாம் உறிஞ்சி ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. ஜவ்வரிசியில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ரொம்ப அரைக்க வேணாம், பல்ஸ் மூட்ல 2 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. அரைச்ச ஜவ்வரிசி இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப மாவாகிடக்கூடாது. இது கூட 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம மாவை பிசைஞ்சிடலாம். ஜவ்வரிசியில் நம்ம சுட தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் ஒற்றை தன்மையில தான் இருக்கும். அப்பப்போ தண்ணி தொட்டு ஜவ்வரிசியை பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவுல இருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை போல் உருட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு பூரணம் வைக்கிற அளவுக்கு மாவை நம்ம மெலிசாக தட்டிக்கலாம். மாவு ரொம்ப மொத்தமாக தட்ட வேணாம், மெலிசாவே தட்டிக்கலாம். நம்ம சுடு தண்ணி சேர்த்ததுனால வெந்து வரும்போது உருண்டை உடையாது. நீங்கள் ரொம்ப மெலிசாவே கூட தட்டிக்கலாம். இது உள்ள 1 ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் வச்சிடலாம். சின்ன உருண்டைன்றதுனால 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெருசாக பண்ணிங்கன்னா 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு 2 கையும் யூஸ் பண்ணி ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணுங்கள். ஜவ்வரிசி உருண்டையில் இந்த ஸ்டெப் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். வேகமாக பண்ணால் உருண்டை உடச்சிட்டு வந்துடும். பொறுமையாக 2 கையும் யூஸ் பண்ணி உருண்டையை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நிதானமாக பண்ணுங்கள். வேகமாக பண்ணும்போது நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வந்து உருண்டை ஒழுங்காக வராது. அவ்வளோதான், நம்ம உருண்டையை அழகாக உருட்டியாச்சு. இதே போல் மற்ற உருண்டையெல்லாம் பண்ணி எடுத்துக்கலாம்.
urundai பண்ணியாச்சு. இதை விட ஈஸியாக நம்ம kolukkattai பண்ணிடலாம். இதுக்கு kolukkattai பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு பூவரசம் இலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இலையோட ஷேப்க்கு நம்ம மாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கொழுக்கட்டையை விட இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அரிசி மாவு kolukkattai சூடாக இருக்கும் போது மட்டும்தான் சாஃப்டாக இருக்கும். ஜவ்வரிசி கொழுக்கட்டையை நீங்கள் ஒன் டே வச்சிருந்தாலும் சாஃப்டாக தான் இருக்கும். இலை ஷேப்க்கு மாவை தட்டிட்டு அது உள்ள ஒரு ஸ்பூன் அளவு நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். இலையோட ஒரு ஓரத்தில் மட்டும் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அப்போ தான் க்ளோஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸ்டஃபிங் கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருந்தால் கை வச்சு உள்ளே ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம இலையை க்ளோஸ் பண்ணிடலாம். urundai பண்ணுறதை விட இது ரொம்ப ஈஸியான மெத்தட். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஜவ்வரிசி urundai பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடை யூஸ் பண்ணி மீதி இருக்க மாவில் urundai kolukkattai பண்ணிடலாம். எல்லா உருண்டையும் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு மேலே தண்ணி நினைக்காத ஒரு கிளாத் போட்டு அது மேலே நம்ம உருண்டையெல்லாம் வச்சிடலாம். நம்ம பண்ண இலை கொழுக்கட்டையில் இலையை ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். வெந்ததும் இலை ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும். urundai kolukkattai வேகிறதுக்கு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம urundai கொழுக்கட்டெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. எந்த உருண்டையும் கொழுக்கட்டையும் உடையவே இல்லை. urundai kolukkattai எல்லாத்தையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். kolukkattai மேலே இருக்க அந்த இலையை ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவே வரும். அரிசியை ஊற வச்சு அரைக்க வேணாம். இனி கஷ்டமே படாமல் ஜவ்வரிசியிலே kolukkattai பண்ணிடுங்க. இது மாதிரி பண்ணும்போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்கள் வாழை இலையை கூட வச்சு பண்ணலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. urundai kolukkattai பிடிக்குன்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இப்போது உருண்டையை பிரித்து காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. நம்ம உள்ளே சேர்த்த ஸ்டஃபிங்கில் ஸ்வீட்னஸ் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.
Hi friends, welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாரம்பரியமான முறையில் பூர்ண kolukkattai எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க செய்முறையை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். kolukkattai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பச்சரிசி ஊற வச்சுக்கலாம். இது வந்து 1/4 கேஜி. அரிசியை நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 200 கிராம் அளவு வெல்லம் துருவி எடுத்துக்கலாம். 100 கிராம் வறுத்த மல்லாட்டை தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ஊறின அரிசியை தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். காட்டன் துணியில் அரிசியை 10 நிமிஷம் காய வச்சுக்கலாம்.
அரிசியை அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மலாட்டையை ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பூரணம் ரெடி பண்ணிடலாம். அரைச்ச மலாட்டை, துருவன தேங்காய், துருவன வெல்லம், 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள், 200 ml தண்ணியில் அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் எலுமிச்சை அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு பூரணம் சேர்த்துக்கலாம். பிடிச்ச கொழுக்கட்டையை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5லேருந்து 6 நிமிஷத்தில் கொழுக்கட்டை வெந்துடும். அவ்வளோதான், பாரம்பரிய முறையில் நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பூரணத்தோட கொழுக்கட்டையை சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 4 பொருள்லேயே நம்ம பூரண கொழுக்கட்டையை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. நம்ம இன்னைக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் புதுவிதமாக கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க செய்முறையை பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு பேனில் 2 கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூட 1 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்திடலாம். கடுகு நல்லா வெடித்து பொரிஞ்சு வந்ததும் இது கூட 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். கார உருண்டைக்கு உளுந்து கடலைப்பருப்புலாம் சேர்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உளுந்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கார உருண்டைக்கு வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது எக்ஸ்ட்ரா சைடிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம அப்படியே வெறும் வாயாலே சாப்பிடலாம். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இது கூட பொடியாக கட் பண்ண 1/2 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவை துருவி சேர்க்கறத விட இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு வறுத்து சேர்க்கும்போது கார உருண்டை ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெயிலேயே தேங்காய் நல்லா வறுந்து ஓரளவு கலர் மாதிரி வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இது கூட பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இந்த உருண்டைக்கு காரம் கொடுக்கறது இந்த மிளகா தான். ஸோ 3 இல்லை 4 தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு வதங்கினதும் இது கூட 2 கொத்து கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஸ்கிப் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக சேர்த்து பண்ணுங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக வெங்காயம் தேங்காவுக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கும் கம்மியான அளவு நான் இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்க்கும்போது தான் வெங்காயமும் தேங்காவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கார உருண்டைக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 2 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் அதுலேயும் பண்ணலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். இது மாதிரி எல்லார் வீட்லேயும் தோசை கரண்டி இருக்கும் இல்லையா, அதை திருப்பிட்டு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையால் மிக்ஸ் பண்ணுறதை விட இது போல் கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த தாளிப்பை இதுல சேர்த்துடலாம். நம்ம சேர்த்திருந்த ஒரு வெங்காயம், 1/2 கப் தேங்காய் இந்த 2 கப் மாவுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமான அளவு செய்கிறீங்கன்னா இதே அளவுகளை ஃபாலோ பண்ணி டபுள் மடங்காக போட்டு செய்யுங்க. கரண்டி யூஸ் பண்ணியே மாவோட தாளிப்பு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த மாவோடு சேர்க்கறதுக்கு நான் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது போல் கரண்டி யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு அளவு தண்ணி பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கும். கையால் மிக்ஸ் பண்ண வேண்டாம், அந்த கரண்டி யூஸ் பண்ணியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மாவும் திரண்டு வர அளவுக்கு இதுக்குள்ளே தண்ணி சேர்த்துக்கலாம். இந்தளவு வந்ததும் கையால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லைட்டாக இலக்கமாக இருந்தால் அதான் கரெக்டான பக்குவம். அந்தளவுக்கு மாவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், மாவு இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டைகள் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இது மாதிரி ஒரு இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக ஸ்டீமர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக மாவை எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டிக்கலாம். கையில் ஒட்டுற போல் இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு உருண்டையை உருட்டுங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சிட்டு பண்ணும்போது வேக வச்சுட்டு எடுக்கும்போது உருண்டைகள் ஒன்று கூட ஒட்டாமல் வரும். இதே போல் உங்களுக்கு எந்த சைஸ்க்கு உருண்டை வேணுமோ மீதி இருக்க மாவு எல்லாத்துலேயும் இதே போல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். நம்ம எடுத்த 2 கப் மாவுக்கு 20 உருண்டைகள் நமக்கு கிடைச்சிது. சின்ன சைஸ் உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஆல்ரெடி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டை அதுக்குள்ளே வச்சிடலாம். நம்ம மாவை சுடு தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுனால 5லேருந்து 8 நிமிஷத்துலேயே இந்த உருண்டைகள் நல்லா வெந்து வந்துடும். இப்போது 7 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இதை ஓப்பன் பண்ணிடலாம். உருண்டைகள் நல்லா வெந்துடுச்சுன்னா இது போல் பழுப்பு கலருக்கு மாறிடும். நம்ம வச்ச கலருக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்கள், நம்ம கார உருண்டை எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. நம்ம இது கூட வெங்காயம் தேங்காயெலாம் சேர்த்ததுனால சைடிஷ் எதுவும் தேவையில்லை. நம்ம அப்படியே இதை சாப்பிடலாம். இந்த கார உருண்டைகளை ஈவினிங் டைமில் மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. பாருங்கள், கார உருண்டை எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கார உருண்டை பிடிக்குன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. Kolukkattai எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாஃப்டாக பூ போல் இப்படி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்பவே சூப்பரான தேங்காய் kolukkattai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ள லைக்கும் கொடுத்துருங்க.
இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நார்மலாக கடைகளில் வாங்கின மாவு தான். நீங்கள் கொழுக்கட்டை மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பதிலாக இடியாப்ப மாவு இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்குது. 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவை மெஷர்மெண்ட் கப்பில் வச்சு ரொம்பவும் அழுத்த தேவையில்லை. நார்மலாக 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை திகட்டாமல் இருக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக ஒரு 10 கிராம் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை ரொம்பவும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து வர அளவுக்கு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கையை யூஸ் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணியை மொத்தமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நார்மல் வாட்டர் எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ண வேண்டாம், கரண்டி இல்லை ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கை வச்சு நல்லா உருண்டை போல் உருட்டிக்கலாம். கையில் எண்ணெய் தண்ணி எதுவும் தேய்க்க தேவையில்லை, அப்படியே உருட்டினாலே சூப்பராக சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா உருட்டிட்டு கை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுங்க. இப்போ நடுவில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். சின்ன ஒரு ஓட்டை வரணும், அதுக்காக நம்ம போடுற ஹோல் பின்னாடியும் வரக்கூடாது. லைட்டாக ஒரு சைட் மட்டும் ஹோல் போட்டால் போதும். இது பாதுஷா ஷேப்பில் இருக்குது. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு அப்படியே மினி பாதுஷா மாதிரியே இருக்குது. இதே போல் ஓவல் ஷேப், ஸ்கொயர் ஷேப்னு உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டீமரில் காட்டன் கிளாத் இல்லைன்னா வாழையில போட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான். பாருங்க, 10 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். பாருங்க, லைட்டான ஒரு பழுப்பு கலர் வந்திருக்கு. இந்த கலர் வந்துச்சுன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்க. மாவு வேகாமல் இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை உடஞ்சிரும். மாவு வெந்துருச்சுன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக வரும். இது இருக்கட்டும். இதுக்கு லைட்டாக ஒரு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கை அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக துருவன வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல கொஞ்சம் கொரகொரப்பாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரே அடியாக அரைச்சிட்டிங்கன்னா வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா கொழுக்கட்டையிலையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியும் சாப்பிட சூப்பராக தான் இருக்கும். இருந்தாலும் சின்ன ஒரு ஃபில்லிங் கொடுத்துட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நம்ம நார்மலாக பண்ணுற கொழுக்கட்டையை விட தேங்காய் கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை அண்ட் லட்டு ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.